ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் விஜயா மீனாவை திட்டுறதை பார்த்துட்டு ஸ்ருதிக்கே பொறுக்க முடியாமல் விஜயாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து விஜயா சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு பயங்கரமாக காண்டாகுது. இது எப்படியாவது நம்ம நிறுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம விஜயாவுக்கு பேய்னா பயம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா வேற சொல்லிட்டு போயிட்டாங்களா. நம்ம ஸ்ருதி பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அவங்க வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அவங்க வாய்ஸ்லேயே வந்து, விஜயா இது என்னோட வீடு, விஜயா இது என் வீடு, இங்கே இருக்காத முத வெளியில் போ அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டோன்னே விஜயாவுக்கு பயமாயிடுச்சு. அவங்களும் வெளில வராங்க. இந்த சவுண்டை கேட்டு மனோஜும் முழிச்சிட்டாரு. ஸோ அவரும் வெளில வராரு. அதுக்கப்புறமேட்டுக்கு மீனா வந்து பார்க்குறாங்க. ரொம்ப பயப்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து லைட் போட்டு கொண்டு போய் தண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் ஸ்ருதி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. உடனே விஜயா வந்து, இதெல்லாம் உன்னோட வேலை தானே மீனா சொல்லிட்டு மீனாவே பிடிச்சி திட்டுறாங்க. ஸ்ருதிக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் அவங்கள பிடிச்சி திட்டுறீங்க, இதுக்கு காரணமே நான் தான் இப்படி சும்மா ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி எதுவுமே சொல்லாமல் மீனாவே திரும்பி பிடிச்சி திட்டிட்டு விஜயா கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலம்பரம் வந்து முத்து வந்து வேலைக்கு போயிட்டு வராரு. ரொம்ப டயர்டாக வராரு. நைட்டு ஃபுல்லாக சவாரி போயிருக்காரு இல்லையா, அவர் கண்ணெல்லாம் ரொம்ப எரியுதுன்னு சொல்கிறாரு. ஸோ மீனா வந்து இருங்க எண்ணெய் காய்ச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு எண்ணெய் சூடுபடுத்திட்டு வராங்க. அந்த டைம் பார்த்து நம்ம ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ஒரு சின்ன சண்டை. என்ன ஆச்சுன்னா, ஸ்ருதி வந்து ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க. அது ரவி ஏற்கனவே வச்சிருக்காரு போல், அதே கலரில் இருக்குது. ஆனால் ரவி வந்து ஏற்கனவே வச்சிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஸ்ருதிக்கு கோவம் வந்துருச்சு. உனக்காக நான் ஆசையாக வாங்கிட்டு வந்தால் நீ இப்படி சொல்கிறே சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு அவங்களும் கோவமாக வெளில வராங்க. அப்போ மீனாவை வந்து தட்டி விட்டுறாங்க. மீனா கையில் இருக்க எண்ணெய் வந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் ஸ்ருதி மீனா கிட்ட சாரி கேட்குறாங்க இல்லையா, பரவாயில்லங்க நீங்கள் போங்க நான் வந்து தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணி எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. அந்த டைம் பார்த்து விஜயா வந்து வராங்க. கீழே எண்ணெய் கொட்டிருக்கிறத பார்க்காம வலிக்கி விட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்க கீழே விழ போகும்போதே மீனா பார்த்துடுறாங்க. போய் பத்திரமா பிடிச்சிடுறாங்க. ஆனாலும் அவங்க வெயிட் தாங்க முடியாமல் ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. கீழே வர சத்தம் கேட்டுட்டு எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. அப்பயும் மீனாவை பிடிச்சி விஜய் திட்டுறாங்க. நீ என்ன என் உயிர் எடுக்கணும்னே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ முத்துக்கு கோவம் வந்துடுது, ஸ்ருதிக்கும் கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் இப்படி திட்டுறீங்க, நான் தான் தெரியாமல் வந்து எண்ணெய் வந்து கொட்டிட்டேன், இது காரணம் மீனாவே கிடையாது, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் மீனா குறை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து விஜய் நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லிட்டு பிடிச்சி தூக்கலான்னு தூக்க ட்ரை பண்ணுறாரு. அவரும் கீழே விழுந்துடுறாரு. ஐயோ அம்மா முடியலையே சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்துறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஸ்ருதியும் ரவியும் விஜயா பிடிச்சி தூக்கி உட்கார வச்சிடுறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் பிடிச்சி தூக்கி உட்கார வச்சுறாங்க. அப்பயும் இந்த விஜயாவாய் ஓயவே இல்லை, மீனாவே திட்டிட்டு உட்காந்துருக்காங்க. இவ்வளோ தான் எல்லாமே ஆச்சு, இவ ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ தெரில சொல்லிட்டு மீனாவை பிடிச்சி திட்டுறாங்க. முத்துக்கு கோவம் வந்து, உங்களுக்கு மீனா ஏதாவது குறை சொல்லணும், அதுக்கு இந்த எண்ணெய் ஒரு சாக்கா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக போயிடுறாரு.
அதுக்கப்புறமேட்டுக்கு வாய் ஓயலை, மீனாவே பிடிச்சி திட்டுறாங்க. ஸ்ருதியும் பொறுக்க முடியாமல் உங்களுக்கு நான் எத்தனை டைம் தான் சொல்கிறது, அதுக்கு காரணம் மீனாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயா வந்து நீ என்ன எப்பவுமே ஓவராக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அவளுக்கு, அதுவும் என்கிட்ட ரொம்ப குரல் ஒசத்தி பேசுகிற அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்கு ஸ்ருதி வந்து ஆமாம் இப்போ அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், நான் நியாயத்தை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் கிளம்பி போயிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இவ வர வர ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கா, இதெல்லாம் முதல்ல ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து மனோஜும் ரோகிணியும் இன்னும் ஏற்றி விடுற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் ஆண்டி இதெல்லாம் சரியே இல்லை, சீக்கிரம் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன தான் பிளான் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.